தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணலாம். நமக்கே தெரியாமல் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நிறைய நெகட்டிவிட்டிஸை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா முதல்ல சப்கான்ஷியஸ் மைண்டில் நிறைய பாசிட்டிவிட்டியை ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு தேவையான விஷயத்த நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஒன்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு விஷயம் ஸ்டோர் ஆகிருச்சு அப்படின்னா, அதாவது அது நெகட்டிவான விஷயமா இருந்தாலும் சரி, பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் சரி, அது 100% அப்படியே நடக்கும். ஸோ நமக்கு தேவையானது என்ன? நம்ம லைஃப்க்கு தேவையானதை மட்டுமே நம்ம ஸ்டோர் பண்ணால் போதும். Hey guys, நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டை எப்படி ரீப்ரோக்ராம் பண்ணுறது, அதுக்கான 4 ஸ்டெப் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, இன்னைக்கு என்ன நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னு திங்க் பண்ணுறது. நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம பெட்டுக்கு வந்துடுவோம்ல, நீங்கள் படுத்துட்டு திங்க் பண்ணாலும் சரி, உட்காந்துட்டு திங்க் பண்ணாலும் சரி, அமைதியாக நீங்கள் உங்களுக்கு இன்றைக்கி என்ன நல்ல விஷயம் நடந்துச்சுன்னு திங்க் பண்ணி பாருங்கள். யாராவது சாக்லேட் கொடுத்துருக்கலாம், யாராவது ஃப்ளவர் கொடுத்துருக்கலாம், தெரிஞ்ச யாரையாவது மீட் பண்ணியிருக்கலாம், இல்லை ரொம்ப நாள் பேசணும்னு நினச்ச ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் பேசியிருக்கலாம். இந்த மாதிரி என்ன நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அது எவ்வளோவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு என்ன நல்லது நடந்துச்சு, நம்ம நல்ல விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணும்போது கெட்ட விஷயங்கள் தானாக மறைய ஆரம்பிக்கும். நம்ம நல்லதை மட்டும்தானே தேடி தேடி பார்க்குறோம். ஸோ நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் பண்ணும்போது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் குட் தாட்ஸ் வந்து நம்ம பதிய வைக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இதை பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சின்னதுலேருந்து பெரிய நல்ல விஷயம் என்ன நடந்திருந்தாலும் சரி, அந்த நல்ல விஷயத்த ஃபஸ்ட்டு திங்க் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட ப்ராப்ளம்ஸ் பற்றி திங்க் பண்ணாதீங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட சப்கான்ஷியஸில் ரிஜிஸ்டர் ஆகும். நீங்கள் டெய்லி இதே வேலையை பண்ணிகிட்ருக்கீங்க. என்னோடய பாஸ்ட் இப்படி இருந்துச்சு, என்ன ஒருத்தவங்க ஏமாற்றிட்டாங்க, என்ன ஒருத்தவங்க இப்படி திட்டிட்டாங்க, எனக்கு அப்படி ஒரு நாள் அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, எனக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இதுலேருந்து நான் எப்படி வெளியே போகிறேன், அப்படி இப்படின்ட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இதே மாதிரி டெய்லி நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன ஆகும், உங்களோட சப்கான்ஷியஸில் அது ரிஜிஸ்டர் ஆகும். நம்மளோட ஃபிசிக்கல் பாடிக்கு மட்டும்தான் தூக்கமே தவிர நம்மளோட subconsciousmind ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்கும். அண்ட் மோஸ்ட் ஆஃப் டைம் நம்ம தூங்குனதுக்கு அப்புறம் தான் இன்னும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் நம்மளோட subconsciousmind. நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி எதை திங்க் பண்ணோமோ அதை அப்படியே நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது அதை ஓட விட்டுட்டே இருக்கும். ஓகே உனக்கு இது பிடிச்சிருக்கு, ஓகே உனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் உனக்கு இதை தர்றேன் அப்படின்ட்டு அது ஸ்டோர் ஆக ஆக அது உங்கள் லைஃப்பில் நடத்தி கொடுக்க ஆரம்பிக்கும். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ஒன்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன ரிஜிஸ்டர் ஆகுதோ அது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நடந்தே தீரும். ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி தூங்கும்போதோ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன திங்க் பண்ணுறோங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ப்ராப்ளம் மேலே ஃபோக்கஸை செலுத்தாதீங்க. அதுக்கு பதில் எனக்கு இப்படி ஒரு சேலஞ்ச் இருக்குது, ப்ராப்ளம்ன்ற வேர்டுக்கும் சேலஞ்சுங்கிற வேர்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி சேலஞ்சு இருக்குது, நான் இப்படி ஒரு சேலஞ்சில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு இந்த ஒரு சேலஞ்ச் இருக்குது, இந்த சேலஞ்சிலேருந்து நான் இப்போ வெளியே வரணும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணால் இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும், என்ன பண்ணால் நான் இதிலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்ட்டு உங்களோட சப்கான்ஷியஸ் கிட்ட நீங்கள் கொஸ்டின் கேட்கணும். நீங்கள் கொஸ்டின் கேட்கும்போது அதுக்கிட்ட இருந்து ஆன்சர் கிடைக்கும். எப்படி நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது உங்கள் ட்ரீமில் அதுக்கான கொஸ்டின், அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கிடைக்கலாம். இல்லையா நீங்கள் காலையில் எழுந்ததுமே உங்களுக்கே ஒரு ஐடியா தோணும். உங்களோட subconsciousmind நீ இந்த விஷயத்த பண்ணுனா இதுக்கான சொல்யூஷனாக இருக்கும், நீ இதை பண்ணு அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். அதனால இனிமேல் நீங்கள் எல்லாரும் உங்களோட சேலஞ்சஸ்க்கான சொல்யூஷனை அந்த டைம் நீங்கள் தேட ஆரம்பிங்க. அண்ட் என்னோட டிப் இதில் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களோட சப்கான்ஷியஸை உங்களோட ஃப்ரெண்டாக ஆக்கிக்கோங்க. எப்படின்னா உங்களோட ஆழ் மனமும் நீங்களும் ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு திங்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். டெய்லி அதுக்கிட்ட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டோட ஃப்ரெண்ட்லியாக கனெக்ட் ஆகும்போது அது எப்படி ஒரு ப்ராப்ளம்ல நீங்கள் சிக்கியிருந்தாலும் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து நடக்க போகுதுனாலும் அது முன்கூட்டியே உங்களுக்கு தூண்டும். உங்களுக்கு நீ இப்படி ஒரு இதில் மாட்டிக்க போகிற, தப்பிச்சுக்கோ அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜை அது பாஸ் பண்ணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டெய்லி ஒரு 5 minutes நீங்கள் ஹாப்பியான விஷயத்த பேசுங்க. எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது அந்த மாதிரி கூட பேசாட்டியும் ஹாப்பியாக நீங்கள் பேசுங்க. நானும் நீயும் ஃப்ரெண்டாக இருக்கும், நம்ம எப்படி ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி கான்வர்சேஷன் இருக்கும் அந்த மாதிரி கூட நீங்களும் subconsciousmind கூட கனெக்ட் ஆக பாருங்கள். மூணாவது, உங்கள் லைஃபுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் லைஃப்குள்ளே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்துக்கு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்கள்ல, விஸ்வலைசேஷன் பண்ணுங்கள். நைட் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் ஜாபாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்காக நீங்கள் விஸ்வலைஸ் பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு அந்த விஷயம் இப்போ என்கிட்ட இருந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். வாவ், இப்போ நம்மளுக்கு ஒரு பிடிச்ச பர்சனை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோனால அந்த பர்சன் இப்போ நம்ம கூட இருந்தால் எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு ஹாப்பி ஃபீலை கொடுத்துட்டு நீங்கள் தூங்க ஆரம்பிங்க. சந்தோஷமாக ஒரு மன நிறைவோடு நீங்கள் தூங்கணும். நாலாவது அஃபர்மேஷன் கேட்குறது. நைட் தூங்குறதுக்கு முன்னாடி அஃபர்மேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நமக்கு தேவையான விஷயத்தை பதிய வைக்கிறதுக்கு. ஜாபாக இருக்கலாம், மேரேஜாக இருக்கலாம், புது வீடு வாங்குறதா இருக்கலாம், கார் வாங்குறதா இருக்கலாம், இல்லை ஹெல்த்தாக இருக்கலாம். உங்களுக்கு எது இம்பார்ட்டன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் அஃபர்மேஷன் ரெடி பண்ணி நீங்கள் அஃபர்மேஷனை லூப் போட்டு கேட்டாலும் சரி, நான் வந்து எப்போவுமே ஹெல்த்துக்கு தான் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி அஃபர்மேஷன் கேட்பேன். லூப் போட்டு அப்படியே ஓட விட்டு அது ஓடிட்டே இருக்கும், நான் அப்படியே தூங்கிடுவேன். எப்போ சடனாக முழிப்பு வருதோ அதை ஹெட்செட்டை கழட்டி வச்சுட்டு அப்படியே தூங்கிடுவேன். ஏன் அப்படின்னா நான் ஹெல்த்துக்கு எதுக்கு கேட்குறேன்னா, ஃபர்ஸ்ட் ஹெல்த்து தான் முக்கியம். ஹெல்த்து நல்லா இருந்தால் லைஃப்பில் எதை வேணாலும் சாதிக்கலாம். ஸோ நான் எப்போவுமே ஹெல்த்துக்கான அஃபர்மேஷனை நான் ஓனாக க்ரியேட் பண்ணி கேட்பேன். உங்களுக்கு எதுக்கு பர்டிகுலராக என்ன விஷயம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை அஃபர்மேஷனாக ரெடி பண்ணி நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு அஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நிறைய பேருக்கு நான் அஃபர்மேஷன் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான அஃபர்மேஷனை ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். அஃபர்மேஷன் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல். நம்ம தூங்கும்போது நம்ம அந்த விஷயத்தை கேட்டுட்டு தூங்குறோம்ல, பண்ணிட்டு தூங்கும்போது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் அதை ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த விஷயம் கிடைக்கிற வர அஃபர்மேஷன் கேட்கணும். நீங்கள் லூப் போட்டு கேட்டாலும் சரி, ஒன் டைம் கேட்டுட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குறதா இருந்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப லைஃபுக்கு அஃபர்மேஷன் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் அஃபர்மேஷன் கேட்டதுக்கப்புறம் என்ன ரீசனுக்காகவும் ஃபோன் நோண்டக்கூடாது. ஒருவேளை அஃபர்மேஷன் கேட்டுட்டு சரி கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸோ ஏதோ ஒன்று பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ரீல்ஸில் என்ன வரும்? நல்ல விஷயமும் வரும், பேட் திங் ஏதாவது சோகமாக ஏதாவது மியூசிக் போட்டு அந்த விஷயமும் வரும். ஸோ அதுக்கான நம்ம ஃபீலை கண்டிப்பாக கொடுப்போம். ஒரு சாங் ப்ளே பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு திங்ஸை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பாங்க, அப்படி தான் இருக்குமே. அப்போது அது என்ன ஆகும், அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி நம்ம ஃபீலை வந்து கொடுப்போம். ஸோ அதுதான் நம்ம கடைசியாக பார்க்குறோம். அந்த விஷயந்தான் subconsciousmind வாங்கிக்கும், அதை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கும். கண்டிப்பாக அந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு வேலை செய்யாது. ஸோ அதனால தான் அஃபர்மேஷனோ எனி திங் law of அட்ராக்ஷனில் எந்த ப்ராக்டிஸ் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிட்டு தூங்குனாலும் ஃபோன் நோன்றதை அவாய்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அது ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட மறுபடியும் வந்து.